ஆயிரம் விளக்குடன் ஆதவன் எழுந்து வந்தான், எழுந்து வந்தான்.
ஆயிரம் விளக்குடன் ஆதவன் எழுந்து வந்தான், எழுந்து வந்தான்.
அறியாமை இருட்டினை அகற்றி தந்தான். தன்மானத்தை தங்கத்தால் பிடவை செய்து அலங்கரித்தான். நாம் தலை நிமிர்ந்து நடைபயில வழி சமைத்தான். ஆயிரம் விளக்குடன் ஆதவன் எழுந்து வந்தான், எழுந்து வந்தான்.
நமது இயக்கமும் நமது போராட்டமும் நமது புறச்சூழல்களில் ஏற்படுத்திய தாக்கங்களுக்கு நாமே சாட்சியாளர்களாயிருக்கின்றோம். எமது போராட்டத்தின் இன்னும் ஒரு வடிவம்தான் எமது எண்ணங்களையும் எமது சிந்தனைகளையும் எமது பார்வைகளையும் பார்வைகளின் பரிமாணங்களையும் இன்னும் இன்னும் கூர்மையாக்கி அவற்றை மின்னி பிரகாசிக்கச் செய்வது.
எங்கள் தடைகள் நீங்கியதே, அதை கண்டதும் பகைவர் ஓடினரே.
எங்கள் சிந்தனை தெளிந்ததுவே, அதை கண்டதும் கண்கள் விழித்தனவே.
எங்கள் தயக்கம் மறைந்ததுவே, அதன் இடத்தில் ஈரம் பிறந்ததுவே. ஆயிரம் விளக்குடன் ஆதவன் எழுந்து வந்தான், எழுந்து வந்தான்.